ஆடிய ஆட்டம் என்னன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ நம்ம அண்ணாமலைக்கு பொருந்தும். அண்ணாமலை கோயம்புத்தூர்ல வாங்கி குவித்த சொத்துக்கள் எவ்வளவு, எத்தனை நூறு கோடி ரூபாய்க்கு அவர் நிலங்களை வாங்கி குவித்திருக்கிறார் அப்படின்ற விவரங்களை எல்லாம் டாக்குமெண்ட்ஸோட வீடியோ ஆதாரத்தோட தொடர்ந்து வெளியிட்டு இருக்காங்க. வெளியிடுவது திமுக காரங்கள்ல, எதிர்கட்சிக்காரங்கள்ல, அவருடைய சொந்த கட்சிக்காரங்களே வெளியிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அண்ணாமலை பாஜக தலைவராக இருந்தப்போ அவர் கட்சிக்காரங்களே கடுப்பேற்றுற அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். சரி, அது இருக்கட்டும். இப்போ வெளியிட்டிருக்கிற ஆவணங்களின்படி அந்த லேண்ட் என்ன விவரம்னு பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்டாமுத்தூர் சார்பதிவு சரகத்துக்கு உட்பட்ட இக்கரை போல்வாம்பட்டி அப்படின்னு ஒரு கிராமம். அங்கே பதினாலு ஏக்கர் நிலத்தை அண்ணாமலை அவருடைய பேர்லையும் அவருடைய மனைவி அகிலாவின் பெயர்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த நிலத்தோட மதிப்பு கைட்லைன் வேல்யூ படி நாலரை கோடி ரூபாய். ஆனால் மார்க்கெட் மதிப்பு எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விவரம் இணையத்தில் வெளியான உடனேயே அண்ணாமலை பற்றி பலரும் விமர்சனம் பண்ணி எழுத ஆரம்பிக்கிறாங்க. உடனேயே அண்ணாமலை ஒரு அறிக்கை வெளியிடுறார். அந்த அறிக்கையில், ஆமாம், இந்த லேண்டை நான் வாங்கினது உண்மைதான், ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி இந்த லேண்டை வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணேன். இதுக்கான பணம் எனக்கு எப்படி வந்ததென்றால் என்கிட்ட இருந்த சேமிப்பு, என் மனைவிகிட்ட இருந்த சேமிப்பு, இதெல்லாம் போட்டு தான் வாங்கினேன். அது போக பேங்க் கடன் வாங்கியிருக்கிறேன். அந்த கடனுக்கான தவணை தொகையை கடந்த ரெண்டு மாதமாக என்னுடைய வங்கி கணக்கிலிருந்து தான் செலுத்தி வருகிறேன். இந்த லேண்டை வச்சு நான் வந்து பால் பண்ண வைக்க போகிறேன், இயற்கை விவசாயம் பண்ண போகிறேன் அப்படின்லாம் சொல்கிறார். இப்போ அண்ணாமலை அறிக்கைக்கு பிறகு தான் இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் வருது. ஏன் அப்படின்னா, இப்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு சொத்து வாங்குறோம்னா கைட்லைன் வேல்யூக்கு தான் பத்திரம் வாங்கி பதிவு பண்ணுவோம். மார்க்கெட் வேல்யூ இதை விட பல மடங்கு இருக்கும். அப்போது அண்ணாமலை நாலரை கோடி ரூபாய்க்கு இந்த சொத்து வாங்கி பதிவு பண்ணதை அவரே ஒத்துட்ருக்காரு. அவர் சொல்கிறதன்படியே ஸ்டாம்ப் டியூட்டி மட்டுமே நாற்பத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்போ அந்த லேண்டோட மதிப்பு கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபா அப்படிங்கிறது உறுதி. இது வந்து கைட்லைன் வேல்யூ, மார்க்கெட் வேல்யூ எண்பத்தஞ்சு கோடி ரூபா. இந்த காசு உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு? இதுக்கான பதில் அண்ணாமலையின் அறிக்கையில் இல்லை. இந்த விமர்சனங்கள் எழுந்த உடனேயே அண்ணாமலை ஒரு வார் ரூம் ஆர்மி ஒன்று வச்சிருக்காரு. அங்கே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஏவல் நாய்கள் போல் எகிரி வந்து அடிப்பாங்க. அந்த ஆட்கள் உடனேயே, ஏங்க அண்ணாமலை வந்து ஐபிஎஸ் இருந்தவர், அவருக்கு குடும்ப சொத்து இருக்குது, அவர் மனைவி படிச்சிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பெங்களூரில் ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க, அது மூலமாக அந்த வருமானம் வந்துருக்கும் அப்படின்னு அதுக்கு சொல்ல ஆரம்பித்தாங்க. உடனே அந்த பிஜேபி கல்யாணராமன் அவர் புதுசாக ஒன்று எடுத்து விட்டார். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. என்னென்னா, அண்ணாமலையும் அவருடைய மனைவி அகிலாவும் சேர்ந்து நடத்துகிற கம்பெனியோட பேர் core talent and leadership development private limited. இதுதான் கம்பெனி பேர்.
இதில் அண்ணாமலை அகிலா மட்டும் இல்லை, விஸ்வநாத கிரண் அப்படின்னு இன்னொரு பார்ட்னரும் இருக்கிறார். இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது வருஷத்தில் ஈட்டிய மொத்த லாபம் இருபத்தோரு லட்சம். இந்த இருபத்தோரு லட்சத்தை மூணு பேரும் த மூணு பேருக்கும் தலைக்கு இவ்வளவு அப்படின்னு பிரித்து கணக்கு போட்டாங்க, மாதத்துக்கு அறுபதாயிரம் கூட தேராது அப்படின்னு கல்யாணராமன் சொல்லியிருக்கிறாரு. அது உண்மைதான். அப்போது உங்களுக்கு வருமான சோர்ஸ் எங்கே அப்படிங்கிறது விடை காண வேண்டிய கேள்வி. சரி, அண்ணாமலை அவருடைய பூர்வீக சொத்து மதிப்பு எவ்வளவு, அதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டப்போ அவர் தேர்தல் ஆணையத்திற்கு தாக்கல் செய்த மனுவின்படி, சொத்து விவரங்களின்படி பார்த்தோம்னாக்க, அவருக்கும் அவர் மனைவிக்கும் சேர்த்தே அதுக்கு முந்தைய ஐந்து ஆண்டுகளில் அவர் அவருக்கு இருந்த சொத்தின் மதிப்புன்னு அவர் சொல்கிறது ஒன்று புள்ளி அஞ்சு அஞ்சு கோடி, அதாவது ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா. அப்படின்னா இந்த நாலரை கோடி சொத்தை எப்படி நீங்கள் வாங்கினீங்க, என்ன உங்களுக்கு ரெவென்யூ சோர்ஸு? அந்த பெங்களூரில் நடத்துகிற கம்பெனியோட லாபம் மிக சொற்பம், அதுவும் மூணு பேர் ஷேர் ஹோல்டர் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ பூர்வீக சொத்தோட மதிப்பும் இவ்வளவு தான். ஏற்கனவே உங்களுக்கு இருக்கிற வருமானம் என்னங்கிறதும் ஒன்றரை கோடின்னு தான் தெரியுது. அப்போ இந்த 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 புதுசாக வாங்கியிருக்க இந்த லேண்டுக்கு எங்கிருந்து காசு வந்தது அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. சரி, இது மட்டும் இல்லை, கல்யாணராமன் இன்னொரு விஷயத்தையும் வெளியிட்டிருக்கிறார். அது இந்த ஊரில் பேய்க்கும் பேய்க்கும் சண்டைம்பாங்கல்ல, அதுபோல் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு புதுசு புதுசாக உண்மையை உண்மையை சொல்கிறது தெய்வத்துக்கு சமன்றது போல் அந்த அந்த உண்மை அந்த தெய்வத்தை பற்றி இந்த தெய்வம் புதுசு புதுசாக ஒன்று எடுத்து விடுது. அப்படி கல்யாணராமன் எடுத்து விடுற இன்னொரு மேட்ரு அது ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது. அவர் சொல்கிற இன்னொரு விஷயம், சூலூர் பக்கத்தில் செலக்கரைச்சல் அப்படின்னு ஒரு ஊர், அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் அக்டோபர் மாதத்தில் அகிலா பெயரில் கொஞ்சம் ஏக்கர் சொத்து அண்ணாமலை வாங்குறார். அதோடைய அப்போதைய மதிப்பு எழுபத்தி ரெண்டு லட்சம். இப்போ கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலம். சில நாட்களுக்கு முன்னாடி சவுத் எஸ்டேட் அப்படின்ற பெயரில் கோயம்புத்தூர் பகுதி தினசரி செய்தித்தாள்களில் ஒரு ரியல் எஸ்டேட் விளம்பரத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த சவுத் எஸ்டேட் கம்பெனி வேறு யாருடையதும் அல்ல, அண்ணாமலையோட பினாமி கம்பெனி தான் அது அப்படின்னு சொல்கிறார். இது ரெண்டாச்சா? மூணாவது, அண்ணாமலை ஒரு பதில் அறிக்கையை வெளியிட்டிருக்காருன்னு சொன்னல, அந்த அறிக்கையில் அண்ணாமலை சொல்லுகிற இன்னொரு மேட்ரு என்னென்னா, நான் புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன், அதோடைய பர்பஸ் சிறு குறு நிறுவனங்களில் முதலீடு செய்கிற ஆர்வமுள்ள இளைஞர்களை ஒருங்கிணைத்து ஒரு வெஞ்சர் கேபிட்டல் கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். அந்த வெஞ்சர் கேபிட்டல் கம்பெனியின் பெயர் ஜென்பாத் வெஞ்சர்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியின் நோக்கமும் அண்ணாமலை இப்படி இல்லீகலாக ஈட்டிய மணி லாண்டரிங் செய்து ஈட்டிய பணத்தை வெள்ளையாக்குவதற்கு தான் இப்படி ஒரு கம்பெனியே ஆரம்பிக்கிறார் என்று பலரால் சொல்லப்படுகிறது. சரி, இது மூணாச்சா? அடுத்தது, இது பழசுன்னு வச்சுக்கோங்களேன்.
போன வருஷம் இந்த பழனி பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் அண்ணாமலையோட நெருங்கிய இரத்த உறவினர்கள் வீட்டில் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் ரெய்டு நடத்தினாங்க. ரெய்டின் முடிவில் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன அப்படின்னு செய்தி வந்துச்சு. அதை அதோட கைவிட்டாங்க. அது ஒன்று இருக்குது, கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து. அடுத்தது ஆருத்ரா ஊழல், உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஊழல். அதில் அண்ணாமலையும் அமர் பிரசாத் ரெட்டியும் அதில் பெரிய அளவில் அதில் அவர்களுக்கு பங்கு இருந்தது என்ற குற்றச்சாட்டு அப்போதே எழுந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியில் ஒரு பத்து பர்சன்ட் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இரநூத்தம்பது கோடி வருது. ஆக மொத்தத்தில் கர்நாடக சிங்கம் இவ்வளவு சொத்துக்களை சேர்த்திருக்கிறார். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அண்ணாமலை தமிழ்நாட்டில் அமைச்சராக இல்லை, எம்பியாக இல்லை, ஒரு எம்எல்ஏவாக கூட இல்லை, வார்டு கவுன்சிலராக கூட இல்லை. அரவக்குறிச்சி தொகுதியில் கேவலமாக ஒத்த ஓட்டு வாங்கி ஒரு சில வாக்குகள் வாங்கி தோற்று போனார். அப்படிப்பட்ட அண்ணாமலை தான் வெறுமனே தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் என்ற பொறுப்பில் இருந்து கொண்டு மலைக்கு வைக்க அளவுக்கு இவ்வளவு நூறு கோடி ரூபாய் சொத்துக்களை சேர்த்திருக்கிறார். இது எல்லாம் அந்த சொந்த கட்சிக்காரர்களுக்கு இடையிலேயே பயங்கர புகைச்சலை கிளப்ப போய் தான் சமயம் பார்த்து அவங்க இதெல்லாம் வெளில விட்டுருக்குறாங்க. அண்ணாமலை தமிழக பாஜக கட்சி தலைவர் பொறுப்புக்கு வருவதற்கு முன்பு இருந்த நிலைமையை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். தமிழக பாஜகவின் முகங்களாக பல பேர் இருப்பாங்க. நம்ம ஹெச் ராஜா அடிக்கடி வந்து சவுண்டு விடுவார், ஏதாச்சும் உளருவார். பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், இப்படி பலர் இருப்பாங்க. பலர் அவருடைய முகங்களாக இருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை வந்த பிறகு இவங்க அத்தனை பேரையும் ஒழிச்சு கட்டினார். தமிழக பாஜகன்னா அண்ணாமலை, அண்ணாமலைன்னா தமிழக பாஜக அப்படின்ற நிலைமையை நிறுவினார். அத்தனை பேரையும் ஒழிச்சு கட்டினார். இது அவங்க மனசில் ஒரு கடுப்பை உருவாக்கியிருக்குமா இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு சமயம் பார்த்து அவங்க காத்திருந்தாங்க. அது அந்த அதிருப்தி அவர்கள் வெளிப்படுத்தியது அப்படிங்கிறது இப்போ இல்லை, அது ஒரு சில மாதங்களுக்கு முன்பே தொடங்கிவிட்டது. தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை அகற்றப்பட்ட பிறகே அவர் மீதான புறக்கணிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ சமீபத்தில் தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்துக்காக நிர்மலா சீதாராமன் வந்தபோது கூட இவருக்கு அழைப்பு இல்லை. அதுக்கு பிறகு அமித்ஷா டெல்லியில் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டார், அதுக்கும் அண்ணாமலைக்கு அழைப்பு இல்லை. அதை பற்றி கேட்டாக்க நான் காது குத்துக்கு போகணும், கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சால் சாப்பு சொன்னார். இப்படி ஒரு பக்கம் கட்சிக்காரர்கள் அண்ணாமலை மீதான அதிருப்தி இருக்க, அண்ணாமலையும் தன்னுடைய அதிருப்தியை வேறு வேறு வார்த்தைகள் லேசு பாசா அங்கங்கே வெளிப்படுத்த தொடங்கினார். சமீபத்தில் கோயம்புத்தூரில் இந்த இந்தியாவுடைய கான்க்ளேவ் நடந்தது. அதில் கலந்து கொண்டு பேசிய அண்ணாமலை, தமிழ்நாட்டில் திமுக தான் மிகப்பெரிய கட்சி, அது ஒரு வலுவான வாக்கு வங்கி இருக்கிறது அப்படிலாம் ரொம்ப ஓப்பனாக பேசினார். அதுபோக குருமூர்த்தியோட பேட்டி பலரும் பார்த்துருக்கலாம். அண்ணாமலையின் அதிரடியான அடாவடியான தன்மை தமிழ்நாட்டு பாஜகவுக்கு தீங்கிழைத்தது. எங்களுடைய டார்கெட் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிடையாது. அண்ணாமலை ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய் பாஜகவை பின்னுக்கு இழுத்துட்டாரு அப்படின்னு குருமூர்த்தியே சொன்னார். இப்படி அண்ணாமலையின் அரசியல் எழுச்சியும் வீழ்ச்சியும் ஒரு மூன்று ஆண்டு நான்காண்டு காலத்துக்குள் ஒரு உச்சத்தை தொட்டு கீழே வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இப்போ அண்ணாமலையோட விளக்க அறிக்கை இருக்கு இல்லையா, அந்த விளக்க அறிக்கையில் மேலே தாமரை படம் இல்லை, பாஜக கொடி இல்லை, பாஜக சிம்பிள் இல்லை, எதுவுமே இல்லை. பொதுவாக அண்ணாமலை எல்லா இடங்களிலும் பாஜக காரியகர்த்தா காரியகர்த்தான்னு வாய்க்கு வாய் சொல்லிகிட்டே இருப்பார். இதில் அதுக்கான அடையாளங்கள் எதுவும் இல்லை. மாறா மேலே அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவ்வளோதான். இப்போ வந்திருக்கிற குற்றச்சாட்டெல்லாம் இவர் ஐபிஎஸ்ஸாக இருந்ததனால் செய்தார் அப்படின்னு குற்றச்சாட்டு வந்திருக்குதா? அல்ல. இவர் பாஜக தலைவராக இருந்து இவ்வளவு முறைகேடுகளை செய்திருக்கிறார் என்பதுதான் குற்றச்சாட்டு. ஆனால் இவர் அறிக்கையில் வந்து எக்ஸ் ஐபிஎஸ் அப்படின்னு அந்த அறிக்கையை வெளியிடுறார். இதனுடைய பொருள் என்ன? பாஜக அடையாளத்தை துறந்து அண்ணாமலை அறிக்கையை வெளியிட வேண்டியதன் அவசியம் என்ன? ஏதாவது அதில் மெசேஜை கன்வே பண்ணுறாரா? அந்த அறிக்கையில் அவர் வெளிப்படுத்தியிருக்கிற டெக்ஸ்டெல்லாம் பார்த்தோன்னா, அது இன் பிட்வீன் லைன்ஸ் படிக்கும்போது ஒரு மோர் தென் பார்ட்டி கேடர் அப்படிங்கிறத விடவும் அதிலிருந்து ஒதுங்கி இருந்து அவர் வார்த்தைகளை பயன்படுத்தி இருப்பது போல் தெரிகிறது. நான் சும்மா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், எதிர்கால இளைஞர்களுக்கு வழிகாட்ட போகிறேன், இயற்கை விவசாயம் பண்ண போகிறேன், பால் பண்ண வைக்க போகிறேன் அப்படின்றது போல் அவர் ஒதுங்கி இருந்து அந்த அறிக்கையை அணுகியிருப்பது போல் தெரிகிறது. இதன் பொருள் ஒன்று, அண்ணாமலை ஒதுங்க போகிறாரு அல்லது இவங்கெல்லாம் சேர்ந்து ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா என்பதற்கான விடை காலப்போக்கில் தெரியும். அதைவிட முக்கியமாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது அண்ணாமலை பற்றிய மதிப்பீடு. அண்ணாமலை தமிழ்நாட்டு பாஜகவுக்கு தலைவராக வந்த பிறகு என்னமோ எல்லாத்தையும் தூக்கி நிமித்திட்டாரு. அன்றாடம் பாஜகவை செய்திகளில் பேசுபொருளாக வைத்திருந்தார். இளைஞர்களின் செல்வாக்கு பெற்றவராக மாறினார். தமிழக பாஜகவை ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்திற்கு மாற்றினார். அண்ணாமலை ஒரு ஆக்டிவான தலைவர். தமிழக பாஜகவில் இருந்த பிராமின் லாபியை ஒழித்து கட்டி அது இப்படி சூத்திர நபர்களை முன்னிறுத்தினார். இப்படிலாம் இதுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்லப்படுகிறது. அண்ணாமலை பற்றிய இப்படிப்பட்ட நேர்மறை மதிப்பீடு பலருக்கு இருக்கிறது. அது மிகவும் தவறானது என்பதற்கு இந்த அண்ணாமலையின் ஊழல் பட்டியல் ஒரு சாட்சி. எந்தவித பொறுப்பிலும் பதவியிலும் இல்லாத போதே இத்தனை நூறு கோடிகளை சம்பாதித்திருக்கிற அண்ணாமலை சின்னதாக ஒரு எம்எல்ஏ ஆயிட்டா என்னென்ன செய்வார் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க.